இந்த உலகத்தில் நம்மை மதிக்க வைக்க இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒரு வழி, நாம் நம்மை பற்றி நாமே கூறி மதிப்பு வாங்குறது. மற்றொன்று, மௌனத்தை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி நம்மோட செயல்களாலே மதிப்பு வாங்குறது. மௌனம் மனிதனின் மிகப்பெரிய சக்தி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்போ மௌனம் பேசும், எப்போ மௌனம் காப்பாற்றும், எப்போ மௌனம் அழிப்பது போல் தோன்றும், ஆனா நம்மை கட்டி எழுப்பும் என்று நாம ஆழமா பார்க்கலாம். மௌனத்தின் சக்தி என்ன? மௌனம் என்றாலே மக்கள் பயப்படுவாங்க. சிலருக்கு அது கோபம் போல தெரியும், சிலருக்கு அது அகம்பாவம் போல தெரியும். ஆனா உண்மையிலே மௌனம் என்பது மனிதனின் உள்ளார்ந்த ஆற்றல். நீங்கள் மௌனமா இருக்கும்போது நீங்கள் உண்மையிலே யார் என்று உலகத்துக்கு தெரிய வரும். மௌனம் உங்கள் குணத்தை காட்டுறது. மௌனம் உங்கள் வலிமையை காட்டுறது. மௌனம் உங்கள் கட்டுப்பாட்டை காட்டுறது. ஒரு மனிதன் எல்லா நேரமும் பேசுறான் என்றால் அவன் உலகத்துக்கு அவன் உண்மையான ஆற்றலை காட்டவே முடியாது. ஆனா மௌனமாயிருக்கும் மனிதன் அவன் உலகத்தையே கவனிக்க வைப்பான். நான் ஏதாவது இழந்தாலும் மௌனம் என்னை காப்பாற்றும். நம்ம வாழ்க்கையில் சில நேரம் நாம எதையாவது இழக்க வேண்டி ஏற்படும். கடைசியாக நம்மோட நெருங்கியவரை இழப்போம், சொத்தை இழப்போம், மகிழ்ச்சியை இழப்போம், நம்பிக்கையை இழப்போம், அல்லது வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு வாய்ப்பை இழப்போம். அந்த நேரம் நீங்கள் அலறி அழுதாலும் உலகம் கேட்காது. நீங்கள் காரணம் சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீங்கள் கோபப்பட்டாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா நீங்கள் மௌனமாயிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களை கேட்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் இதயத்திலேயே பதில் வரும். மௌனம் நம்மை தள்ளி விடுவதில்லை, மௌனம் நம்மை தூக்கி நிறுத்தும். ஏனென்றால் நீங்கள் பேசாத நேரத்தில்தான் நிஜமான காரணம் தெரியும். பேசாத நேரத்தில்தான் தீர்வு உங்கள் கண்ணுக்கு தெரிய வரும். நீங்க ஏன் எழுந்தீங்க? அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அடுத்ததுக்கு எப்படி வலிமையானவங்களாகணும்? இதெல்லாம் சத்தத்தில் தெரியாது, மௌனத்தில்தான் எல்லாம் வெளிச்சமா தெரியும். மௌனம் வலி கொடுக்கு, ஆனா வளர்ச்சியும் அங்கதான். மௌனம் எப்போதுமே ஈஸி இல்ல, கஷ்டம்தான். சில நேரம் தூங்கக்கூட முடியாது. சில நிமிடம் மௌனத்தினுள் நம்ம மனசு மூழ்கி போகும். பழைய நினைவுகள் வரும், தோல்விகள் வரும், தவறுகள் நினைவுக்கு வரும். மனசு நெருங்கிய மாதிரி இருக்கும். ஆனா அதுதான் மௌனத்தின் அதிசயம். மௌனம் உங்களை உடைக்க வரல, நீங்க உடைய வேண்டிய விஷயங்களை உடைக்க வந்திருக்கு. நீங்க செய்யக்கூடாத விஷயங்களை விட வைக்க, நீங்க பேசக்கூடாத விஷயங்களை பேசாதிருக்க, நீங்க சேரக்கூடாத இடத்திலிருந்து அகற்றி வைக்க. நீங்க இழந்தது உங்கள் வாழ்க்கையிலிருந்து போக வேண்டியதே. நீங்க மௌனமாயிருந்ததால நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க எனர்ஜி கிடைத்திருக்கு.
மௌனத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்ப்போம். ஒன்று, யாராவது உங்களை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்னால் மௌனமாயிருங்க. உண்மையை நேரம்தான் வெளிப்படுத்தும். நீங்கள் வார்த்தைகளை வீணடிக்க வேண்டாம். இரண்டு, யாராவது உங்களை சண்டைக்கு இழுத்துட்டாங்கன்னா மௌனமாயிருங்க. நீங்கள் மௌனமாயிருந்தா அவர்களுக்கு உங்கள் உயரம் தெரிய வரும். மூன்று, நீங்கள் வாழ்க்கையில் குழப்பத்தில் இருக்கீங்கன்னா மௌனமாயிருங்க. பிரச்சனைகளுக்கு சத்தம் வேண்டாம், பதில்கள் அமைதியில்தான் வரும். நான்கு, நீங்கள் இழப்பு சந்திச்சீங்கன்னா மௌனமாயிருங்க. மௌனம்தான் உங்கள் மைண்டை ரீசெட் பண்ணும். ஐந்து, வெற்றி அருகில் வருவது தெரியலனா மௌனமாயிருங்க. உங்க செயல்களை பேச விடுங்கள். மௌனம் உங்கள் எதிர்காலத்தை உருவாக்கும். உங்களோட ஃபியூச்சர் இது இன்று நீங்கள் எவ்வளவு பேசுறீங்க என்பதில் இல்ல, நீங்க எவ்வளவு அமைதியா வேலை செய்றீங்கன்னு தான் இருக்கு. வெற்றி பெறவங்க அவர்கள் அமைதியில் வேலை செய்றாங்க. அவர்கள் ரிசல்ட்டை மட்டும் சத்தமா காட்டுறாங்க. எப்போ பேசணும், எப்போ நிறுத்தணும், எப்ப தொடரணும் அது தெரிஞ்சிருக்கிறவன் அவனுக்கு தோல்வி என்பது டெம்பரவரி. ஃபைனல் கன்க்ளூஷன். நீங்க நினைக்கலாம், நான் மௌனமா இருந்தேன், ஆனால் எதுவும் மாறலை. என்னை கேட்டால் மாற்றங்கள் வெளியிலிருந்து ஆரம்பிக்காது, அது உங்கள் உள்ளிலிருந்து தான் ஆரம்பிக்கும். உள்ளே நடந்த மாற்றம் ஒரு நாள் வெளியில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும். மௌனமா இருங்க. உங்களோட செயல்கள் பேசட்டும், உங்களோட வெற்றி கத்தட்டும், உங்களோட வாழ்க்கை மற்றவர்களுக்கு பதில் கொடுக்கட்டும். மௌனம் உங்களை பலவீனப்படுத்தாது, அது உங்களை அனலாக்கும். இந்த மாதிரி டீப்பான மோட்டிவேஷனல் வீடியோக்கள் வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை மாற்ற ஒரு வார்த்தை கூட இந்த சேனல்ல இருந்து வரும் என்று நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.